ஆழ்ந்து கேளுங்கள். அன்னை மீனாட்சிக்கு அகஸ்திய ரிஷி பட்டாபிஷேகம் செய்து வைக்கும் பொழுது சொன்ன ஸ்லோகம், சொன்ன வரிகள்: அகஸ்திய உவாச்ச மனுனா புரோக்த தர்மேண பாலயஸ்வ வசுந்தராம் சபதம் குருராஞ்ஞித்வம் தர்மசாஸ்திரானுசாரதஹ. மனுவாதி தர்மசாஸ்திரங்களின்படி பூமியை ஆள்க ராணியே, தர்மசாஸ்திரப்படி உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அகஸ்தியர் கூறி அன்னை மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அன்னை மீனாட்சியும் மனுவாதி தர்மசாஸ்திரங்களின்படியே திரிபுவனங்களையும் ஆண்டார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அன்னை மீனாட்சி பாண்டிய நாட்டுக்கு மாத்திரம் அரசி அல்ல. மதுரையை மையமாக கொண்டு, பாண்டிய நாட்டை தலைநகராக கொண்டு திரிபுவனங்களையுமே ஆண்டாள். மனு தர்ம சாஸ்திரத்தின்படி, மனுவாதி தர்ம சாஸ்திரத்தின்படியே அன்னை திரிபுவனங்களையும் ஆண்டாள்.